இலங்கையில் குழந்தை பிறப்பு வீதம் குறிப்பிடத்தக்க அளவு சரிவினை சந்தித்துள்ளதுடன் கடந்த ஐந்தாண்டு காலப்பகுதியில் குழந்தை பிறப்புகள் சுமார் ஒரு லட்சத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளது என மகப்பேற்று மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அதேவேளை மரணங்களும் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலைமையினால் நாட்டில் முதியோர் எண்ணிக்கை அதிகரித்து இளம் தலைமுறையினர் குறைந்து ஊழியப்படையில் பிரச்சினை ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் நாட்டில் மூன்று லட்சத்து இருபத்தையாயிரம் குழந்தை பிறப்புகள் பதிவாகியுள்ளன. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை இரண்டு லட்சத்து நாற்பத்தேழாயிரமாக வீழ்ச்சியடைந்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் நாட்டின் மரணங்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து நாற்பதாயிரமாக காணப்பட்டதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அந்த எண்ணிக்கை ஒரு லட்சத்து எண்பத்தோராயிரமாக அதிகரித்துள்ளது. கடந்த ஐந்தாண்டுகளாக மருத்துவர்கள் மேற்கொண்ட ஆய்வுகள் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இந்த நிலைமை நீடித்தால் நாட்டில் ஊழிய வளம் குறைவடையும் என மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.